வணக்கங்க, நான் சந்தோஷ். இது இரண்டாவது பதிவுங்க. நம்ம மூச்சு பயிற்சி பண்ணுறவங்களுக்கு, it means மூச்சு பயிற்சி தியானம் பண்ணி ஒரு நிமிஷத்தில் ஒரு டைம் மட்டுமே மூச்சு பயன்படுத்துகிறவங்களுக்கு நம்ம 1 கோடி ரூபாய் கண்டிப்பாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கான இரண்டாவது பதிவு. சில பேர் கமெண்ட்ஸில் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, இது சாத்தியமா, முடியுமா, ஒரு நிமிஷத்தில் ஒரு டைம் மட்டுமே மூச்சை வெளியெடுத்து உள்ளே விட முடியும்? தாராளமாக முடியுங்க. பயிற்சி செஞ்சால் எதுவும் முடியும். நீங்கள் பயிற்சி பண்ண பண்ண எல்லாம் முடியும். ஆன்மீகத்தில் மட்டும் நினைக்க முடியாத, நினச்சி பார்க்க முடியாத அற்புதங்கள் நடக்கிற ஒரே இடம் ஆன்மீகம் மட்டும்தான். சரிங்களா? ஸோ நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள், நிறையா பேர்கிட்ட கேளுங்க, இது எப்படி பண்ணணும், அந்த ஒரு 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 நிமிஷத்தில் ஒரு டைம் மட்டும் மூச்சு நம்ம பயன்படுத்தணும்னா அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், எப்படிலாம் தியானம் பண்ணணும் கேளுங்க. நிறையா பேர்த்திட்ட கேளுங்க. கேட்டிங்கன்னா உங்களுக்கான பதில் அவங்க கொடுப்பாங்க. ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு ஒரு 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 சொல்யூஷன் கிடைக்கும், அதை எப்படி நம்ம பயன்படுத்துறதுன்னு. ஸோ இன்னும் 4-5 மாதம் இருக்குது, தாராளமாக இப்போ இருந்து பயிற்சி பண்ணாலும் உங்களால் முடியுங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணிங்கன்னா தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக முடியும். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி கேளுங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்க, இதை நான் பயிற்சி பண்ண போகிறேன், இதுக்கான ஒரு ஒரு வழிகாட்டி கொடுங்கன்னு சொன்னால் எப்படியாவது ஒரு குரு நம்புனீங்கன்னா, ஆன்மீகத்தை நம்புனீங்கன்னா எப்படியாவது ஒரு குரு உங்களுக்கு வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. கண்டிப்பாக அந்த 2 மாதத்துக்குள்ளேயே நீங்கள் அதை கற்றுக்கலாம். உங்களால் பயிற்சி எடுக்க முடியும். உங்களால் ஒரு நிமிஷத்தில் ஒரு டைம் மட்டும் மூச்சு எடுத்து வாழ முடியுங்கிறத நீங்கள் பண்ண முடியும். ஸோ அதுக்கு ஆன்மீகத்தை நம்பி நீங்கள் பண்ணிங்கன்னா முடியும். ஸோ நீங்கள் ஒரு டைமில் ஒரு நிமிஷத்தில் ஒரு டைம் மட்டும் தான் நீங்கள் மூச்சை பயன்படுத்திங்கன்னா தாராளமாக நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன். இன்னொரு விஷயம், உங்களுக்கு எப்படி தெரியலாம், உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், எப்படி இவங்க 1 கோடி ரூபாய் கொடுப்பாங்க எப்படி அப்படின்னு. ஸோ
அதை பற்றிலாம் நம்ம பெருசாக நினச்சிக்க வேண்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நிமிஷத்தில் ஒரு மூச்சு வந்து நீங்கள் ஒன்ஸ் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுத்த மாதிரி கொடுத்துருவோம். ஸோ அது what ever it is எப்படியோ அது கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருவோம். அது முழுசாக நீங்கள் நம்பலாம்.
பிடிச்ச சிம்பிளிசிட்டி மட்டும்தான். ஸோ நான் இயற்கையாக வாழ நினைக்கிறேன். இயற்கை எப்படி இருக்குதோ அது கூட தான் நான் கொடுப்பேன். இந்த சம்பளம்ங்கிறது நம்ம பிறந்ததுக்கப்புறம் உருவாக்கின ஒரு விஷயந்தான். ஸோ நான் பிறக்கும் போது நான் எதுவுமே இல்லாமல் பிறந்தது தான். ஸோ அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அதனால தான் எப்போவுமே அப்படி தான் நான் வாழ்வேன். ஸோ நீங்கள் இந்த நான் கொடுப்பேனா மாட்டேனா அப்படிங்கிற எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் நீங்கள் பயிற்சி எடுங்க. ஸோ நிறையா பேர்த்துக்கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடியாட்டி யாரோ ஒருத்தருக்காவது பயன்படலாம் இல்லைங்களா? ஸோ அதனால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகத்துக்குள்ளே வாங்க. ஆன்மீகத்தில் முடியாத விஷயம் எதுவுமே கிடையாதுங்க. ஆன்மீகம் நினச்சா என்ன வேணால் பண்ணும், எப்படி வேணால் பண்ணும். இந்த பூமியை ரெண்டாவே புழக்க வைக்க முடியும். ஸோ அதுதான் ஆன்மீகம். ஆனால் அதுக்கான காலங்கள் நேரங்கள் நீங்கள் காத்திருந்தால் அது நடக்கும். நாளைக்கே நடந்துடாது. இந்த பூமி வந்து ரெண்டாக உடையணும்னு நினச்சிங்கன்னா நாளைக்கே நடந்துடாது. அதுக்கான காலங்கள் நேரங்கள் பொறுத்திங்கன்னா அதுவும் நடக்கும். சரிங்களா? எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேங்க, பல விஷயம் நடக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல தண்ணி வரணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி வரும். அந்த இடத்துல யாரோ ஒரு போர் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் நிறைய நடக்கும். அதுக்கு முக்கியம் ஆன்மீகம். ஆன்மீகத்தை நினச்ச தாண்டிய விஷயங்கள் எதுவும் கிடையாது. ஆன்மீகத்தால் முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. சரிங்களா? நம்ம சித்தர்கள், முன்னோர்கள், ரிஷிகள், தேவர்கள் அண்டு நம்ம அகோரிகள் எவ்வளோ மகான்கள் இருக்காங்க. ஸோ அவங்க முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. அதனால் பயிற்சி பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், வாழ்க்கை உங்களுக்கு பல மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? ஸோ ஆன்மீகத்தை நம்பினா எதுவும் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக தான் நான் அந்த என்னால் முடிஞ்ச ஒரு ஒரு அன்பளிப்பாக ஒரு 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 இது வேணால் வச்சுக்கலாம், என்னால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன். ஸோ நம்புங்க, நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன். என்னோடய சம்பளம் மாத வருமானம் அது அந்தளவுக்கு இருக்கிறனால நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன். நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ண வேண்டியது, ஆன்மீகத்தில் கஷ்டப்படுங்க. ஆன்மீகத்தில் ஒரு சில காலங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கஷ்டங்கிறதே கிடையாது. சரிங்களா? இந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது கண்டிப்பாக வலியாகும். அந்த ஹார்ட் பேஷண்ட் இருக்கிறவங்கள தயவு செஞ்சு ட்ரை பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்கள் இந்த 3 மாதத்துக்குள்ளே பயிற்சி பண்ணணும்னு நினச்சி கண்டிப்பாக அது வேறு பிரச்சனையில் போய் முடிஞ்சிடும். இந்த டிஸ்க்ளைமராகவே எடுத்துங்க. நீங்கள் அந்த உடம்பு சரியில்லாதவங்க, ரொம்ப சிக்காக இருக்கவங்க, ஹார்ட் பேஷண்ட்டுங்க, மூச்சில் பிரச்சனை இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணாலும் கஷ்டமாக இருக்குது பணத்துக்காக தயவு செஞ்சு இந்த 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 இப்போ தியானம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. அதுக்கு நிர்வாகம் பொறுப்பில்லை. ஏன்னா அது முடிஞ்சவங்க மட்டும் பண்ணுங்கள், ரொம்பவும் கஷ்டப்படாதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்ல, ரொம்பவும் கஷ்டப்பட்டு பண்ணிடாதீங்க. அதுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்ல, நிர்வாகம் பொறுப்பாகாது. இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன். முடிஞ்சவங்க மட்டும் ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்கள். ஒரே நாளில் உங்களால் மூச்சை நிறுத்த முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்கள். 4 மாதத்தில் முடிஞ்சால் தாராளமாக பண்ணிக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. நீங்கள் மூச்சு பயிற்சி பண்ணுறது உங்களை உடல் ஆரோக்கியத்துக்காக தான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், உடம்பு சரியில்லாதவங்க, இந்த மூக்கில் மூச்சு எடுக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறவங்க, ஹார்ட் பேஷண்ட்டு, தயவு செஞ்சு தயவு செஞ்சு தயவு செஞ்சு இதை ட்ரை பண்ணாதீங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். மேலே ஃபோன் நம்பருக்கு யார் வேணால் எப்போ வேணால் எனக்கு கால் பண்ணலாம். நான் ஃபோன் பண்ணி நான் எடுக்கலாம், வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு திருப்பி கூப்பிடுவேன். Thank you, bye.